ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்ல பிள்ளையே, திருச்செந்தூர் முருகன் உன்னிடம் பேச ஏங்குகிறேன். ஒரு நிமிடம் கேள், என்னை நிராகரித்து விடாதே. இதோ ஒரு இனிப்பான செய்தியோடு உன் முருகப்பெருமான் உன் வீட்டு வாசலில் காத்திருக்கிறேன். நம்பிக்கையோடு இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேள். ஆம், ஏன் மேலும் உன்னிடம் நான் பேச ஏங்கிக் கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக என்னிடம் நீ வந்து பேசுவாய். மனம் விட்டு என்னிடம் பேசு. நீ வேண்டியதை என்னிடம் கேள். முருகா, என்னை ஏமாற்றி விடாதே என்று என்னை திட்டு, அதற்கு உனக்கு உரிமை உண்டு. என்னிடம் மனம் விட்டு பேசு. உனக்கான பிரச்சனைகளை என்னிடம் கூறு. அதை நான் நிச்சயமாக நிறைவேற்றித் தருவேன். அதை உன் மனதுக்குள்ளேயே போட்டு போட்டு புலம்பி உன் மனதை குழப்பிக் கொள்ளாதே, அது ரணமாகிவிடும். அப்படி இருக்கும் பொழுது உன் மனது அமைதியை இழந்து உன் குடும்பத்தில் உள்ள அனைவரையும், உன் சுற்றி இருப்பவர்கள் அனைவரையும் நிம்மதியில்லாமல் தவிக்க வைத்து விடுவாய். அது உன் சந்தோஷத்தையும் உன் நிம்மதியும் கெடுத்துவிடும். ஆகையால் தான் சொல்கிறேன், உன்னிடம் நான் பேச ஏங்குகிறேன். நான் சொல்வதை கேள். இனி நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கை, உன் வாழ்விற்கான அழகான பாதையை உன் முருகப்பெருமான் நான் உருவாக்கிவிட்டேன். அதில் நீ உற்சாகமாக பயணிக்கப் போகிறாய். அதில் மேலும் நீ செல்லும் பாதையில் பல கடினமான பாறைகளோ முட்களும் நிச்சயமாக இருக்கவே இருக்காது. நான் சொல்வது புரியுதா? இனி நீ எடுத்து வைக்கப் போகும் ஒவ்வொரு செயலிலும் காரியத்திலும் பிரச்சனைகளும் தடங்கல்களும் வரவே வராது. உனது வாழ்வில் கஷ்டங்களும் துன்பங்களும் எல்லாம் முடிந்துவிட்டன. இதோ நான் உன்னிடம் பேசுவதை நீ என் காது கொடுத்து கேட்பது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. முருகா, என்னிடம் நீ சொல்வதையெல்லாம் நான் நிச்சயமாக கேட்டுக்கொள்கிறேன் என்று உன் மனதார நீ நினைப்பது எனக்கு நிச்சயமாக கேட்கிறது. என் பிள்ளையின் நான் சொல்வதை கேட்கும் பொழுது எனக்கு ஒரு ஆனந்தம் தானே. நீ சந்தோஷமாக இருந்தாயானால் உன் குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருப்பார்கள். உன் மனதில் தெளிவான சிந்தனைகளும் தெளிவான புத்தியுடன் நீ நடந்து கொள்வாய். அனைத்தும் நல்லதாகத்தான் நடக்கும். அதைத்தான் நான் சொல்கிறேன். பிரச்சனைகளை எல்லாம் நான் சொல்வதை கேட்டு நடந்தால், என்னிடம் நீ பேசி மனம் விட்டு பேசினால் உனக்கு எல்லா பிரச்சனைகளையும் நான் தீர்த்து விடுவேன்.
வாழ்க்கையில் இருந்த போராட்டங்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துவிடும். போராடி போராடி வென்றுள்ளாய் நீ. உன் போராட்டங்கள் அனைத்தும் சற்று கடினமானதாகத்தான் எனக்கு தெரியும். இனியோ அதற்கு மாறாக உன் கவலைகளுக்கு எதுவுமே இடமில்லை. நீ இருக்கும் இடம் பூங்காவனமாக பசுஞ்சோலையாக மாறப்போகிறது. என் செல்ல பிள்ளையில் இருந்த பயங்கள் எல்லாம் விலகிவிடும். அந்த பயம்னா என்னென்று தெரியாமல் நீ சந்தோஷத்துடன் இருப்பாய், தைரியத்தோடு இருப்பாய். உன் மனதில் நான் குடிபுகுந்து விட்டேன் அல்லவா? இதுவரை உன் மனதில் நீ கொண்ட வீணான பயங்கள், பதட்டங்கள் இருந்த இடம் தெரியாமல் ஓடிப்போய் போகிறது. உற்சாகத்துடன் மனதில் மிகுந்த குதூகலத்துடன் இருப்பாய். உனக்காக பிரச்சனைகளை உண்டு பண்ணியவர்களும் தொல்லைகளை உண்டு பண்ணியவர்களும் உன்னை வாழ விடாமல் தடுத்தவர்கள் எல்லோர்களும் இனி மிகப்பெரிய அவர்கள் எல்லாம் பாவத்திற்கு ஆளாகிவிட்டார்கள். ஏனென்றால் என்னுடைய துணை, இந்த முருகப்பெருமானின் துணை உனக்கு இருப்பதால் எல்லா தீய குணங்கள் கொண்டவர்கள் யாராலும் உன்னை நெருங்கக்கூட முடியாது. ஏனென்றால் என் செல்ல பிள்ளைக்கு நான் பாதுகாப்பு வளையம் போட்டிருக்கிறேன். என்னை மீறி யாரும் உன்னை தொடவும் முடியாது. உன் குடும்பத்தை நான் பாதுகாப்பாகத்தான் வைத்திருக்கிறேன். உனது பிரார்த்தனை, உன் பக்தி, உன் வழிபாடு அனைத்துமே உன் குடும்பத்திற்கு துணையாக நிற்கிறது. என்னை நினைத்து உன் வீட்டில் தீபம் ஏற்று, அது போதும். அந்த தீப ஒளியால் நான் ஒளியாயிருந்து உன் குடும்பத்திற்கு வெளிச்சமாக இருக்க நிச்சயமாக துணை புரிவேன். என் செல்ல பிள்ளையே, நான் சொல்வதை கேட்பாய்தானே? வயதானவர்களுக்கு அல்லது முடியாதவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவி செய். தானத்தில் சிறந்தது அன்னதானம் என்று சொல்வார்கள். அந்த அன்னதானம் உன்னால் முடிந்ததை செய் என்று நான் சொல்கிறேன். பசியால் இருப்பவர்களுக்கு அன்னம் கொடுத்தால் உன் குடும்பம் செழித்தோங்கி இருக்கும். அது நீ அறியாமல் செய்த பாவத்தை எல்லாம் மன்னிக்கும், புண்ணியத்தை கூட்டும். ஆகவே நீ செய்யும் தானமும் தர்மமும் உன் தலைமுறையை காக்கும். என் செல்ல பிள்ளையே, நீ எதை பற்றியும் இனி கவலையே தேவையில்லை. நீ அனுபவிக்க நினைக்கும் அனைத்தும் நீ பூரிக்கும்படி இருக்கும் நிச்சயமாக. இனி உன் வாழ்க்கை அர்த்தப்படப் போகிறது. ஆம், இல்லை என்ற வார்த்தை உன் வாழ்வில் இல்லை. நீ இன்பமயமான வாழ்க்கையை பெறப்போகிறாய். இனிப்பான செய்திகளை உன் செவியில் கேட்பாய். அந்த மாதிரியான நல்ல செய்திகளை கேட்டு மன மகிழ்ச்சி அடைவாய்.
ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இவையெல்லாம் நடக்கும் என்று எந்த அளவுக்கு நம்புகிறாயோ அந்த வேகத்தில் எல்லாம் நிச்சயமாக நடந்தே தீரும். நான் இன்னொன்று சொல்லட்டுமா? உனக்கான எத்தனை பிரச்சனைகள், எத்தனை துன்பங்கள், எத்தனை துயரங்கள் வந்து போனாலும் தளர்ந்து மட்டும் போகக்கூடாது. ஏனென்றால் உனது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும் காலம் இது. அந்த ஆனந்தத்தை நீ அனுபவிக்கக்கூடிய நேரமும் இதுதான். ஆகவே நீ அனைத்து விதத்திலும் நிச்சயமாக வளர்ச்சி அடைந்து வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். ஆம் செல்லமே, நம்பிக்கையுடன் இரு. இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. நீ திருச்செந்தூர் முருகனும் உன்னிடம் பேசத்தான் ஏங்குகிறேன் என்று சொன்னேன். ஆனால் நான் உன்னிடம் பேசிவிட்டேன். நான் சொல்வதை நீ மனதார கேட்டு விட்டாய். ஆகவே என்னை நிராகரித்து விடாதே என்று சொன்னேன். அதையும் நிராகரிக்காமல் நான் சொன்னதை ஒரு நிமிடம் கேள் என்று சொன்னேன். ஆனால் நீ ஒரு நிமிடத்திற்கு மேல் என்னையே நினைத்து கொண்டு என்னையே நான் சொல்வதை வேதவாக்காக கேட்டாய் அல்லவா? உன் பிரச்சனைகள் எல்லாம் தீரும் நேரம் வந்துவிட்டது. ஆம் செல்லமே, நல்ல நாட்களை சந்திக்க வேண்டுமென்றால் சில மோசமான நாட்களை தாங்கித்தான் ஆக வேண்டும். நல்ல மனிதர்களை அடையாளம் காண சில மோசமான மனிதர்களையும் கடந்துதான் வர வேண்டும். ஆகவே உனது கஷ்ட நஷ்டம் எதுவென்றாலும் அது அடுத்தவர்களுக்கு கதைதான், உனக்கு மட்டுமே அது வலியும் வேதனையும். ஆறுதலை அடுத்தவர்களிடம் தேடாதே, இந்த முருகப்பெருமானிடம் வந்து கூறு. உனக்கு சரியான ஆறுதல் உன் முருகப்பெருமான் மட்டுமே தான். ஆறுதல் அளிக்கும் சக்தி எனக்கு மட்டுமே உள்ளது. உனக்கு மன தைரியத்தை கொடுக்கும் சக்தி கூட என்னிடம் மட்டுமே உள்ளது. மன தைரியத்தை மனதில் வளர்த்துக்கொள் என் செல்லமே. விடியும் வரை தெரிவதில்லை கண்டது கனவு என்று. வாழ்க்கையும் அப்படித்தான், வாழ்வது எப்படி என்று. இருளில் இருக்கின்றேன் என்று கவலைப்படாதே, இருளும் விடியலை நோக்கித்தான் செல்கிறது. ஆகவே தடுமாறினாலும் தவறி விழுந்தாலும் கூச்சல் மட்டும் போட்டு விடாதே. ஏனென்றால் அதை கொண்டாட ஒரு கூட்டமே காத்து கொண்டு உள்ளது. அவற்றையெல்லாம் நிராகரித்துவிட்டு உன் வாழ்க்கையை மாற்ற விரும்பினால் உன் எண்ணத்தை மாற்று, உன் முருகப்பெருமானை நேசி, என் நாமத்தை கூறு. ஓ முருகா முருகா என்று என் நாமத்தை கூற கூற உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.